உலகம் முழுக்க கடலுக்குள்ள மூழ்கப் போகுதாம். நம்ம ஊருக்கும் ஆபத்துன்னு விஞ்ஞானிகளே எச்சரிக்கை பண்ணிருக்காங்க. நம்ப முடியல இல்லையா? நம்ம பூமி 70% தண்ணியால சூழப்பட்டிருக்கு. ஆனா இந்த நீர்மட்டம் படிப்படியா உயர்ந்தா என்ன ஆகும்னு யோசிச்சிருக்கீங்களா? நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாம், ஈராக்ல இருக்க பஸ்ரா, அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ், இத்தாலியின் வெனிஸ், வியட்நாமின் ஹோ சி மின் நகரம்னு பல உலக நகரங்கள் 2050க்குள்ள கடல்ல மூழ்கிடும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. வெனிஸ் ஏற்கனவே ஒவ்வொரு வருஷமும் மூழ்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவுக்கும் இந்த ஆபத்து இருக்கு. மேற்கு வங்கத்தோட தலைநகரான கொல்கத்தா மழைக்காலங்கள்ல இப்பவே வெள்ளத்துல மிதக்குது. இதுக்கு முக்கிய காரணம் புவி வெப்பமயமாதல் மற்றும் கடல் மட்டம் உயர்வுதான். தாய்லாந்தின் பாங்காக் நகரமும் ஒவ்வொரு வருஷமும் 2 முதல் 3 சென்டிமீட்டர் மூழ்கி வருதாம். இது எல்லாமே climate change அப்படின்னு சொல்ற காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பெரிய பிரச்சனை. இப்படி உலகம் முழுக்க நகரங்கள் கடலுக்கு அடியில போனா நம்ம எதிர்காலம் என்ன ஆகும்? அடுத்த தலைமுறைக்கு என்ன விட்டுட்டு போக போறோம்? இந்த ஆபத்திலிருந்து நம்மள நாம எப்படி காப்பாத்திக்க போறோம்? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.